வணக்கம், சௌக்கியமா?
வணக்கம். ஸோ இன்னைக்கு
இன்னைக்கு ஃபேஸ்புக்ல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் கொஸ்டின் இருக்கு, அது பார்க்கலாமா? அதுக்கு நீங்களே கேட்டிருக்கீங்க, அதுக்கு ஆன்சர் நீங்களே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெண்களுக்கு மட்டுமே பிரெக்னன்சி கரு உருவாகின்றது, ஆண்களுக்கு அது இல்லை, ஏன்?
ஓகே. ம். ஓகே.
ஜோதிடத்தில் அதற்கான பதில் உள்ளதா என்னன்னு கேட்டிருக்கீங்க. அதுக்கான ஆன்சரை நீங்களே சொல்லுங்க.
இது ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் வந்து பெண்களுக்கு பிரெக்னன்சிங்கிறது எங்க பார்க்கணும் அப்படின்னா, எந்த இடத்துல பார்க்கணும் அப்படின்னா 9வது இடத்துல பார்க்கணும்.
ம்ஹும்.
காலபுருஷ தத்துவப்படி பெண்களுக்கு பிரெக்னன்சி என்பது 9th ஹவுஸ்ல போய் பாருன்னார் கடவுள்.
ம். ம்ஹும்.
அப்போனா காலபுருஷ தத்துவப்படி 9th ஹவுஸ்ங்கிறது எது? 9வது வீடு.
சாஜிட்டேரியஸோட வீடு.
ஆமா, தனுசு ராசி. அந்த ராசியினுடைய அதிபதி குரு.
தனுசு ராசி. குரு தான்.
அப்ப குருவுக்கு வந்து என்ன தன்மை வந்து நேச்சுரலா கடவுள் கொடுத்திருக்காரு அப்படின்னா எக்ஸ்பான்ஷன், விரிந்து செல்வது.
ம்.
அப்ப பிரெக்னன்சி அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் மாசத்துல இருந்து 9 மந்த்ஸ் வரைக்கும் இந்த ஸ்டொமக் வந்து அவங்க பிரெக்னன்சியில இருக்கக்கூடிய பெண்களுடைய வயிறு வந்து ஜூபிட்டர் மாதிரி விரிஞ்சுக்கிட்டே வரும், பெரிதாகிட்டே வரும். In short it is expansion. So அந்த எக்ஸ்பான்ஷன் மூலியமா தான் வந்து ஒரு பெண் வந்து கருவுறுகிறாள் என்று இன்னொருத்தருக்கு தெரிய வரும்.
ம்.
இல்லைன்னா தெரிய வருமா? வராது. அப்ப நேச்சுரலாவே வந்து இன்னொருத்தருக்கு வந்து அறிய வேண்டும் அப்படின்னா அந்த எக்ஸ்பான்ஷன் தான் காட்டி கொடுக்குது.
ம்.
ஸோ அதனால தான் வந்து பெண்களுக்கு 9th house மூலியமா அந்த எக்ஸ்பான்ஷனை வச்சார் கடவுள். அப்ப எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிற அந்த ப்ராப்பர்ட்டி பிரெக்னன்சி மூலியமாக எதனால் வருகிறது அப்படிங்கிறத 9th ஹவுஸ்ல இருந்த பிரெக்னன்சி வந்து ஃபீமேல்ஸ்க்கு பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன்.
ம்.
அப்ப ஃபீமேல்ஸுக்கு, பெண்களுக்கு 9வது வீட்டிலிருந்து பிரெக்னன்சியை பார்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் சிம்பிள் ஒரு க்ளூ கொடுத்தார் கடவுள்.
ம். ம்.
அப்ப அந்த இடத்துல வந்து அந்த இடமோ இல்லைன்னா அந்த கிரகமோ ஜாதக ரீதியாக பாதகம் அடைந்திருந்தால், ஜாதக ரீதியாக அதற்கு பிரச்சனை இருந்தால் பிரெக்னன்சி மூலமாக பிரச்சனை வரும் என்பதுதான் வந்து அப்படிங்கிறது தான் வந்து ரூல்.
ம். ம். வரும். ம்.
அப்ப ஆண்களுக்கு ஏன் அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் கொஸ்டின் இன்னைக்கு இல்லையா? அப்ப ஆண்களுக்கு 5வது வீட்டில் தான் குழந்தை ஆண்களுக்கு கடவுள்.
ம்.
அப்ப குழந்தை என்பது இரு ஆணும் பெண்ணும் உறவு கொண்டு வரக்கூடிய உறவாக இருந்தாலும் இரண்டு பேருக்கும் வரக்கூடிய குழந்தையினுடைய இடம் ஜோதிடத்துல 2 இடமாக மாறிவிட்டது.
ம்.
அப்போ பெண்களுக்கு 9வது இடம் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய காரகத்துவம் அங்கதான் இருக்கு. அந்த 5வது அந்த 9வது இடத்துல 2 பேர் காரகர் வருவாங்க. ஒன்னு ஜூபிட்டர், இன்னொன்னு சூரியன். அப்ப ஜூபிட்டர் மூலியமாக வரக்கூடியது எக்ஸ்பான்ஷன் என்கிற ப்ராப்பர்ட்டி வருது.
சூரியன் புதன்.
ஆனால் ஆணுக்கு 5ஆம் இடத்துல வருது. 5ஆம் இடம் என்று எதனால வந்து ஆண்களுக்கு பிரெக்னன்சி ஆவதில்லை அப்படின்னா, அந்த இடத்துல சூரியன் குரூர கிரகமாக மாறிவிடுவார். குரூர கிரகமாக மாறும் பொழுது என்ன வந்து எந்த எந்த உற்பத்தி ஆனாலும் அதை வந்து சுட்டெரிக்கக்கூடிய ஒரு பலம் வாய்ந்த சூரியனாக இருப்பார்.
ம்.
அதனாலதான் ஆண்களுக்கு பிரெக்னன்சி என்பது கிடையாதுன்னு சூரியன் வச்சார், இது கடவுள் வச்சார். ஏன் அப்படின்னா சூரியன் வந்து 5ஆம் பாவத்துக்கு மூலத்திரிகோணபதியாகவும் அதுவே ராசியினுடைய அதிபதியாகவும் இருக்கக்கூடிய ஒரே ராசி ஜோதிடத்துல அந்த ராசி தான். அதனாலதான் ஆண்களுக்கு சூரியன் தான் மிக முக்கியமான கிரகம் ஃபார் கெட்டிங் ப்ராஜனி. அப்ப அந்த 5வது இடம் ஆண்களுக்கு பாதிப்படைந்திருந்தால் அவருக்கு பிரெக்னன்சி மூலமாக வரக்கூடிய அவருக்கு குழந்தை பெறக்கூடிய பாக்கியம் இல்லாமல் இருக்கும். பெண்களுக்கு 9வது இடத்துல பிரச்சனை இருந்தால் அவர்களுக்கு பிரெக்னன்சி மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும் அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இது வச்சார். அப்ப ஜூபிட்டருக்கும் சூரியனுக்கும் இருக்கிற ப்ராப்பர்ட்டியை இந்த இடத்துல பிரெக்னன்சி மூலியமா ஜோதிடத்துல விளக்கினார் கடவுள்.
ஆ,
அப்படின்னா பெண்களுக்கு ஜூபிட்டர் மூலமாக எக்ஸ்பான்ஷன் வந்து பிரெக்னன்சியில வரக்கூடிய ஒரே ப்ராப்பர்ட்டி இருக்கிறதுனால பெண்களுக்கு மட்டும்தான் பிரெக்னன்சி உண்டு, ஆண்களுக்கு கிடையாதுன்னார்.
பெண்களுக்கு
அப்ப ஆனால் ஆண்களுக்கு அந்த அந்த 5வது இடம் என்பது குழந்தை பெறுவதற்கான ஒரு ஸ்தானம்.
கிடையாது.
அந்த ஸ்தானத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான் இருப்பாரு. ஆனா காரகர் குரு. அப்ப இந்த இடத்துல 9வது இடத்துல பார்த்தீங்கன்னா அங்க ஜூபிட்டர் வந்து ஜூபிட்டரும் ஒரு காரகர், சூரியனும் ஒரு காரகர்.
ம், ம்.
அப்ப என்ன சொல்ல வர்றார் கடவுள்னா, ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருவேருக்கும் சூரியனும் ஜூபிட்டரும் பிளஸ் பண்ணா மட்டுமே கிட்ஸ், இல்லைன்னா கிட்ஸ் கிடையாதுன்னு அர்த்தம்.
கிடைக்க போறது. ம்,
சூரியன் வந்து ஃபர்ஸ்ட், சூரியன் is a main important person. சூரியன் தான் வந்து ஆணுக்கு இம்பார்ட்டன்ட்.
ம்,
அப்ப ஆண் வந்து
ம், ம்.
ஆணுக்கு சூரியனும் பெண்ணுக்கு குருன்னு வச்சார் 9வது.
குரு.
அப்ப ரெண்டு பேருமே சேரும் பொழுதுதான் ஒரு இரு தம்பதியர்களுக்கு உள்ள உறவு பலப்படும், அதன் மூலியமாக வரக்கூடிய குழந்தைகள் வரும் என்பது ஜோதிடத்தின் மூலியமாக விளக்கினார்.
ம்.
அப்போ இதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இன்னைக்கு உள்ள அடுத்த கொஸ்டினுக்கு அடுத்ததுல பார்ப்போம்.
Thank you.
அது வரைக்கும் நன்றி.
நன்றி.